மேட்டு போட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் மேட்டோட சென்டரில் வந்து உட்காந்துட்டு இந்த கையை மேட்டோட அந்த எட்ஜுக்கிட்ட மேட்டோட முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா கொஞ்சம் சரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கேட் போஸ்க்கு வரணும், மார்ஜாரி. ஸோ இந்த மாதிரி உங்களோட இடுப்பை மேலே தூக்கணும். தூக்குனதுக்கப்புறம் உங்களோட கால் விரல் இருக்கு இல்லையா, இதை பின்னாடி வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் கால் முட்டியை அப்படியே தூக்கி கால் முட்டியை நேராக்கணும். நேராக்கி இந்த மாதிரி குனிஞ்சி நிற்கணும். இதில் வந்து இந்த கைக்கு வந்து தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களோட ரெண்டு காலுக்கும் இடையிலையும் தோள்பட்டை அளவு இடம் இருக்கணும். இதுதான் இந்த மவுண்டன் போஸ். இது ரொம்ப ஷார்ட்டாக வச்சு பண்ண முடியலனாலும் நல்லா கொஞ்சம் கையை தூரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன செய்யலாம், இந்த மாதிரி பண்ணலாம். இதில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த கால் வந்து குதிங்காலை வந்து கீழே வைக்க முடியாது. கால் வந்து இப்படி தூக்குன மாதிரி இருக்கும். பரவாயில்ல, செய் அப்படியே.